இந்த மாதிரி சூப்பர் ஓவர் மேட்ச்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா சாமி. டாஸ் வின் பண்ண ஆர்ஆர் பவுலிங் போடுறோன்னு சொல்ல, முதல்ல பேட்டிங் பண்ண டிசி 188 ரன் அடிச்சாங்க. ட்ரெசர் மெக்கேர் 9 ரன்ல அவுட் ஆக, போன மேட்ச் ஹீரோவான கருண் நாயர் டக் அவுட் ஆகிட்டாரு. அபிஷேக் போரல் ஒரு பக்கம் தனியாளா நின்று 49 ரன் அடிக்க, கேஎல் ராகுல் 38 ரன்னும், ஸ்டம்ப்ஸ் 34 ரன்னும், அக்சர் பட்டேல் 34 ரன் அடிக்க, மொத்தத்துல டெல்லி கேபிட்டல்ஸ் 188 ரன் அடிச்சாங்க. ஈஸியா ஜெயிப்பாங்கன்னு நினைச்சேன் ராஜஸ்தான் ராயல்ஸ. அந்த மாதிரி தான் ஆடுனாங்க. பவர் பிளேவில் 6 ஓவருக்கு 63 ரன் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுனே தெரியல அவங்களுக்கும். சஞ்சு சாம்சனும் ரிட்டையர் அவுட் ஆகி வெளியே போக, யசஸ்வி ஜெய்ஸ்வால் 51 ரன் அடிக்க, அந்த பக்கம் நிதிஷ் ராணாவும் 51 ரன் அடிக்க, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கடைசி ஓவர்ல 9 ரன் தேவை. ஷிம்ரன் ஹெட்மயர் இருக்கான், கடைசியில ஜெயிச்சு கொடுத்துருவான்னு பார்த்தா, இருங்க பாய்ன்னு சொல்ற மாதிரி லாஸ்ட் ஓவர்ல ஸ்டார்க்கு 8 ரன் மட்டுமே கொடுக்க மேட்ச் சூப்பர் ஓவருக்கு போச்சு. சூப்பர் ஓவர்ல 11 ரன் மட்டும்தான் அடிச்சாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். அதை ஈஸியா டெல்லி கேபிட்டல்ஸ் அடிச்சு வின் பண்ணிட்டாங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்கயா.